அவர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்று நாம் பார்க்கவிருக்கும் கதை இசக்கியம்மன் கதை பலகைநல்லூர் என்ற ஊரில் சிவகாமி என்னும் தாசி இருந்தாள் அவளுக்கு திருகண்ட நட்டுவன் என்றொரு மகன் இருந்தான் அவன் நன்றாக பாடுவான் பலகைநல்லூரில் உள்ள சிவாலயத்தில் தினமும் பாடிக்கொண்டிருந்தான் தாசிக்கு பெண் குழந்தை வேண்டுமென்று ஆசை அவளும் ஈசனாரை வேண்டினாள் ஈசனும் அருள் புரிய அருமையான பெண்மகவு ஒன்றை பெற்றெடுத்தாள் பெண்ணிற்கு லட்சுமி என்று பெயரிட்டாள் மகளும் சர்வ லட்சணங்களும் பொருந்திய மகாலட்சுமியைப் போன்றே இருந்தாள் நாட்டிய கலையை திறம்பட கற்றிருந்தாள் லட்சுமி தாயின் தாசி வாழ்க்கை மகளுக்கு பிடிக்கவில்லை கற்பு நெறியில் வாழ வேண்டும் என்று நினைத்தாள் ஆனால் தாயோ பணத்தாசை பிடித்தவள் தன் மகளையும் எப்படியாவது தாசியாக்க வேண்டும் என்று எண்ணிக் கொண்டிருந்தாள் அந்த ஊரின் சிவாலயத்தில் வேலவன் என்னும் வேதியன் பூசை செய்யும் பணியில் இருந்தான் ஒரு நாள் மாலை லட்சுமியின் நடன அரங்கேற்றம் ஈசனார் ஆலயத்தில் நிறைவேறியது அவளை கண்ட நாள் முதல் வேலவனுக்கு உறக்கமில்லை அவளை காண வேண்டும் அவளோடு உரையாட வேண்டும் சுகிக்க வேண்டும் என்ற எண்ணம் அவன் உள்ளத்தில் அதிகமாகிக் கொண்டே இருந்தது அட இதைத்தான் காதல் என்போம் யா அதே நிலைதான் லட்சுமிக்கும் வேலவன் ஆவல் அதிகமாகி ஒரு நாள் சிவகாமி தாசியின் வீட்டுக் கதவை தட்டினான் வேறு யாரையோ எதிர்பார்த்திருந்த சிவகாமி வேலவனை கண்டும் அழைத்தாள் யாராக இருந்தாலும் தாசியின் இல்லம் தேடி வந்து விட்டால் மரியாதை கொடுத்தே தீர இல்லையா வாங்க வாங்க என்று தங்கள் மகளின் நடனம் கண்டேன் அற்புதம் ஓ அப்படியா அமருங்கள் என் மகளை அனுப்பி வைக்கின்றேன் வேலவனை அமரவைத்து தன் மகளின் கையில் தாம்பூலம் கொடுத்து அனுப்பினாள் அதில் வசி அமருந்தையும் கலந்திருந்தாள் மகளும் இதை அறியவில்லை தான் எண்ணியபடியே காதலனே தன் மனையோகி வந்ததை எண்ணி மகிழ்ந்தாள் அத்தான் தாம்பூலம் எடுத்துக்கொள்ளுங்கள் இதோ அன்பே இவ்வாறாக இவர்கள் தொடர்பு வளர்ந்தது இப்படி இருந்தால் தன் மகள் சரிப்பட்டு வரமாட்டாள் என்று எண்ணிய சிவகாமி தனது மகளை வேளவனிடமிருந்து பணம் வாங்க வேண்டும் என்று அறிவுறுத்தினாள் மகளே இதை பார் உன்னை காண வரும் வேளவனிடமிருந்து நீ பணத்தை பெற வேண்டும் அம்மா நான் உன்னை போன்ற தாசி அல்ல அவரிடம் என் மனதை பறிகொடுத்து விட்டேன் தாசி வாழ்க்கை வாழ நான் தயாரில்லை அவரை மனம் புரிந்து வாழ்வேன் நீ திருமணம் செய்தால் உன் கணவனிடமிருந்து வாங்குவாயில்லையா எனவே இவனிடம் வாங்கு என்றுரைத்தாள் தாய் சரி அம்மா அப்படியே செய்கிறேன் என்று மகளும் சம்மதித்தாள் தினமும் மாலை ஆலய நடை சாத்திய பின் தாசியின் இல்லமே கதி என கிடந்தான் வேலவன் அவளது அழகிலும் நடன கலையிலும் தாய் கொடுத்த வசிய மருந்திலும் அடிமையாகி விட்டிருந்தான் தினம் தினம் அவளுக்கு கொடுத்து கொடுத்து தன் கைப்பொருட்களை எல்லாம் இழந்தான் ஒரு நாள் லட்சுமி குளித்து கொண்டிருந்தாள் வேலவன் வீட்டுக்குள் நுழைந்தான் வாங்க வாங்க உம் உட்காருங்க லட்சுமி குளிச்சுக்கிட்டு இருக்கா அப்படியா சரி நான் அப்புறம் வரட்டுமா இல்ல உட்காருங்க என்று உபசரித்தாள் அப்புறம் லட்சுமி நன்றாக நடனம் இல்லையா ஆமா மத்தை அதனால்தான் அவளை எனக்கு பிடித்திருக்கின்றது அப்படியானால் அவள் அழகுக்கேற்ற ஆபரணங்களால் அவளை அலங்கரித்தால் எப்படி இருக்கும் ஆஹா அருமையாக இருக்கும் இப்போதே சென்று நகைகள் வாங்கி வருகின்றேன் எழுந்தான் சென்றான் நகைகள் வாங்கி வந்தான் நெட்சுமிக்கு பரிசளித்தான் நாளாக நாளாக வேளவனின் கையிருப்பு தேய்ந்து கொண்டே வந்தது ஓர் நாள் ஆலயத்தில் இறைவனுக்கு அணிவிக்கும் நகைகளை கொண்டு வர வேண்டும் என்றுரைத்தாள் தாசி மயக்கத்தில் இருந்த வேலவனும் அப்படியே செய்தான் இவ்வாறாக முழு அடிமையாகிவிட்டான் அன்று அவன் கைகளில் ஏதும் இல்லை தாசியின் இல்லம் நோக்கி நடந்தான் உள்ளே நுழைந்தான் வீட்டுத் திண்ணையில் கிழவி வாங்க என்ன கொண்டு வந்திருக்கின்றீர்கள் அத்தை இன்று கொண்டு வருவதற்கு எதுவும் இல்லை என் லட்சுமியை காண வந்தேன் அதெல்லாம் பார்க்க முடியாது ஏதும் கொண்டு வராவிட்டால் என்னை காண அனுமதிக்காதே என்று சொல்லிவிட்டாள் லட்சுமி அப்படி சொன்னாள் ஆம் அவள்தான் சொன்னாள் இதனால் மனமுடைந்த வேலவன் வந்த பாதையே திரும்பி நடந்தான் என்னவெல்லாமோ செய்தேனே தாசி குளத்தில் பிறந்தவள் தன் புத்தியை காட்டி காட்டிவிட்டாளே இவளுக்காக ஆலயத்தின் நகைகளையும் கொண்டு வந்தேனே இனி ஆலயத்துள் எப் எப்படி நுழைவேன் என்று புலம்பிக் கொண்டே நடந்தான் அதே சமயம் லட்சுமி வெளியே வந்தாள் அம்மா அவர் எங்கே எவர் அவர்தான் அம்மா நம்ம வேதியர் ஓ அவனா போய்விட்டான் போய்விட்டாரா ஏன் ஏன் என்று என்னை கேட்டால் அவன் கொடுத்த நகைகளை எல்லாம் திருப்பி கேட்டான் முடியாது என்றேன் போய்விட்டான் அடியே தாய்க்கிழவி அவரை விட இந்த நகைகளா பெரிய விஷயம் அவரில்லாமல் இந்த நகைகள் எதற்கு இப்போதே போய் கொடுத்து வந்து விடுகின்றேன் லட்சுமி வீட்டில் உள்ள நகைகளை எல்லாம் ஒரு துணியில் மூட்டையாக கட்டி எடுத்துக்கொண்டு கொண்டு வேலவனை பின்தொடர்ந்தாள் லட்சுமி பின்தொடர்வதை கண்ட வேலவன் தன் வேகத்தை கூட்டினான் லட்சுமியும் அழைத்து அழைத்து பார்த்து சோர்ந்தாள் ஒரு கட்டத்தில் வேலவன் என்னதான் கேட்கிறாள் பார்க்கலாமே என்று நின்றான் என்னை விட்டு எங்கே போகின்றீர்கள் ம் அக்கானா யாரடி அத்தான் தாசிக்குளத்தில் பிறந்த நீ உன் புத்தியை காட்டிவிட்டாயல்லவா உனக்காக ஆலயத்திலும் திருடினேனே அத்தான் இதோ நீங்கள் கொடுத்த நகைகள் எல்லாம் இதில் உள்ளன நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்னை விட்டு மட்டும் அத்தான் சரி அன்பே நாம் மீண்டும் இந்த ஊருக்கு வரவேண்டாம் வேறு எங்காவது போய்விடலாம் இருவரும் முடிவு செய்து நகைகளுடன் மலையாள தேசம் நோக்கி போய்க்கொண்டிருந்தார்கள் கானகத்தில் சென்று கொண்டிருக்கும் போது பயங்கர வெயில் அத்தான் மிகவும் சோர்வாக இருக்கின்றது உறங்க வேண்டும் போல் இருக்கின்றது என்று சொன்னாள் அன்பே இந்த இடத்தில் நிழலே இல்லையே என்ன செய்வது என்று சுற்றிலும் பார்த்த வேலவன் ஒரு கள்ளிச்செடியை கண்டான் வா அன்பே நாம் அந்த கள்ளி நிழலில் இழைப்பாரலாம் லட்சுமியை அழைத்துச் சென்று தன் தொடை மீது படுக்க வைத்தான் களைப்பில் தன்னை மறந்து உறங்கினாள் லட்சுமி இந்த சமயத்தில்தான் வேலவனின் மனம் பல்வேறு விஷயங்களை அசைவோட தொடங்கியது இதனால் பாதகமும் நிகழ்ந்தது தன்மடியில் களைப்போடு உறங்கிக் கொண்டிருந்த லட்சுமியைப் பார்த்தான் வேலவன் அவன் மனதோ அவளின் தாயின் சொற்களையே எண்ணிக்கொண்டிருந்தது என்ன இருந்தாலும் தாசிக்குல பெண்தானே இவள் என்னையே காதலிக்கிறாள் என்று நான் எண்ணியது அல்லவா தாசியின் அன்பு பணத்தின் மேலல்லவா விட்டது இன்று என்னிடம் பணமில்லை என்று இவள் தாய் விரட்டிவிட்டாள் இவளோ என்னை தொடர்ந்தாள் எதிர்காலத்தில் இவளும் மாறமாட்டாள் என்பது என்ன நிச்சயம் வினோதமான விபரீத சிந்தனைகளோடு லட்சுமியை பார்த்து கொண்டிருந்த வேலவன் ஒரு முடிவெடுத்தான் அருகிலிருந்த மணலை தன் தொடை உயரத்துக்கு கூட்டினான் லட்சுமியின் தலையை எடுத்து அதில் வைத்தான் சுற்றிலும் பார்த்தான் ஓர் பெரிய பாறாங்கல் கிடந்தது எடுத்தான் என்னை மயக்கி ஏமாற்றிய தாசியே இன்றோடு இறந்து போ என்று எண்ணிக்கொண்டே அந்த கல்லை எடுத்து அவள் தலையில் போட்டான் துடி துடித்தாள் லட்சுமி அடே வேதியா உன்னை நம்பி என் தாயை விட்டு வத்து வந்தேனடா என்னை ஏமாற்றி கொலை செய்கிறாயே இது நியாயமா என்னை நீ கொன்றதற்கு சாட்சி எதுவும் இல்லை என்று எண்ணி விடாதே நான் பத்தினியடா நீ என்னை கொலை செய்ததற்கு இந்த கள்ளி மரமே சாட்சி எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன்னை வாழ விட மாட்டேன் உன்னை பழி வாங்கியே தீருவேன் என்று சபதமிட்டு இறந்து போனாள் லட்சுமி இதை சட்டை செய்யாத வேலவன் அந்த நகை மூட்டையை எடுத்துக்கொண்டு கொண்டு நடக்கத் தொடங்கினான் அந்த நகைகளை விற்று புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம் என்பது அவன் தின்னம் ஆனால் பிதி நடந்து கொண்டிருந்தவனுக்கு தாகம் எடுத்தது அருகே ஓர் கிணற்றை கண்டான் கிணற்றில் இறங்கி நீர் அருந்தலாம் என்று எண்ணி இறங்கியவனைக் கண்டு விதி சிரித்தது கிணற்றுப்படிக்குள் காத்திருந்த ஒரு நாகம் அவனை தீண்டியது கிணற்றுள் விழுந்து மடிந்தான் அங்கே வீட்டிற்கு திரும்பிய திருகண்ட நட்டுவன் தன் தாயிடம் தங்கையைப் பற்றி கேட்டான் தன்னை மதிக்காமல் அந்த வேதியின் பின்னால் லட்சுமி விட்டாள் என்றுரைத்தாள் தாய்க்கிழவி அவளை திட்டிவிட்டு தங்கையை தேடி காட்டுக்குள் ஓடினான் திருகண்ட நட்டுவன் அங்கே தன் தங்கை தலை சிதைக்கப்பட்டு இறந்திருந்த காட்சியைக் கண்டு பதத்தான் அழுதான் துவண்டான் என் அன்பு தங்கையே உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கியது யார் என்னிடம் சொல்லியிருந்தால் அந்த வேதியனோடு உன்னை சேர்த்து வைத்திருப்பேனே என்ன ஆனதோ உனக்கு என்றெல்லாம் புலம்பினான் மனம் வெதும்பி அழுத அவனது ஆவி அப்படியே பிரிந்தது வேறு சிலர் பாடும்போது அவன் அங்கே தூக்கு போட்டு இருந்ததாக பாடுவார்கள் லட்சுமியின் ஆவி ஈசனாரிடம் சென்றது ஐயனே தாசி குளத்தில் பிறந்தும் பத்தினியாய் வாழ நினைத்தது என் தவறோ எனக்கு ஏன் இந்த தண்டனை என்று ஈசனாரிடம் முறையிட்டாள் லட்சுமி ஈசனும் புன்முறுவலோடு விதியின் வழியை வெல்ல யாராலும் இயலாது உனக்கு வேறு என்ன வரம் வேண்டும் கேள் என்றார் என்னை கொன்ற அந்த வேதியனை நான் பழிவாங்க வேண்டும் அதற்கேற்ற வரம் தாருங்கள் என்றாள் மகளே உன்னை கொன்ற பாவத்திற்கு அவனை உடனே தண்டித்தோம் பர் அவனும் பாம்பு தீண்டி உயிர் நீத்து விட்டான் இல்லை இல்லை என் கரங்களால் நான் அவனை கொல்ல வேண்டும் அந்த வரத்தை எனக்குத் தாருங்கள் என்றாள் சரி அப்படியே தந்தோம் அடுத்த பிறவியில் நீ யார் என்ற உண்மை உனக்கு தெரிந்திருக்கும் நீ அவனை பழிவாங்குவாய் என்று ஈசனார் வரமளித்தார் ஈசனிடம் வரம் வாங்கிய லட்சுமியானவளும் அவள் அண்ணனும் சோழராசனுக்கு குழந்தைகளாக பிறந்தனர் இருவரும் நீலன் நீலி எனப்பட்டனர் ஈசனது அருளால் பிறந்த குழந்தைகளாதலால் இவர்கள் புறத்தோற்றத்திற்கு குழந்தைகளாக தென்பட்டனர் ஆனால் அனைவரும் உறங்கிக் கொண்டிருக்கும் போது இருவரும் தமக்குள் உரையாடிக் கொண்டனர் தாயின் தாய்ப்பால் இக்குழந்தைகளின் பசியை ஆற்றுவதாக இல்லை அண்ணா எனக்கு பசி பொறுக்கவில்லை நீ பசியாரினாயா இல்லை அம்மா எனக்கும் பசிக்கின்றது கொஞ்சம் பொறு அண்ணா இவர்கள் அனைவரும் உறங்கிய பின் நாம் வெளியே சென்று பசியாரி வரலாம் குழந்தைகள் பெரியவர்கள் உறங்க காத்திருந்தனர் அனைவரும் ஆழ்ந்த உறக்கத்தில் ஆழ்ந்த பின்னர் இருவரும் வெளியேறி சென்று ஆடுகளையும் மாடுகளையும் கடித்து இரத்தம் குடித்து பசியாறி திரும்பவும் வந்து படுத்து கொண்டனர் மறுநாள் பார்த்த மகாராணி குழந்தைகள் மேல் இரத்த வாடை வீசுவதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தாள் அவளுக்கு புரியவில்லை வாசனைத் திரவியங்களை குழந்தைகளுக்கு பூசினால் இந்த சமயத்தில் சோழராசன் ஓர் ஜோசியனை வரவழைத்து குழந்தைகளுக்கு ஜாதகம் கணிக்கச் சொன்னார் வந்த ஜோசியன் குழந்தைகள் பிறந்த நேரத்தை கேட்டு ஜாதகம் கணித்துவிட்டு அரசே இக்குழந்தைகள் மானுட குழந்தைகள் அல்ல இவர்கள் பிறந்த நேரத்தை பார்த்தால் பேய் குழந்தைகள் என்றே தோன்றுகிறது இவர்களால் கோட்டைக்கு ஆபத்து எனவே இவர்களை காட்டில் விட்டுவிடுங்கள் என்று சொன்னான் ஆனாலும் தான் பெற்ற மக்களை காட்டுக்குள் கொண்டுவிட மன்னன் மனம் ஒப்பவில்லை எனவே அதை நிராகரித்து விட்டான் குழந்தைகள் தினமும் இரவில் ஆடு மாடுகளின் இரத்தத்தை குடிப்பதும் அவற்றை அடித்து தின்பதுமாக தங்கள் பசியை ஆற்றிக்கொண்டிருந்தனர் மக்களிடமிருந்து மன்னனுக்கு இதை பற்றிய தகவல் வந்தது திடீர் திடீரென்று ஆடு மாடுகள் காணாமல் போவதைப் பற்றி கேள்விப்பட்ட மன்னன் இப்பாதகத்தை செய்வது யார் என்று கண்டுபிடிக்க சொன்னான் சேவகர்கள் இரவில் விழித்திருந்து பார்த்தனர் இரவில் இரு குழந்தைகள் வந்து தின்றுவிட்டு திரும்பி அரண்மனைக்கு செல்வதை கண்டனர் அப்படியே மன்னனிடம் தெரிவித்தனர் இதனால் மன்னன் உண்மையை புரிந்து பல ஆண்டுகள் குழந்தைகள் இல்லாமல் தவித்த தமக்கு இப்படி பேய் குழந்தை குழந்தைகள் பிறந்து விட்டனவே என வேதனை கொண்டான் சேவகர்களை அழைத்து இரு குழந்தைகளையும் காட்டில் போய் விட்டுவிட்டு வர சொன்னான் சேவகர்கள் இரு குழந்தைகளையும் காட்டில் விட்டுவிட்டு வந்தனர் இரு குழந்தைகளும் வனத்தில் ஓர் வேப்ப மரத்தில் குடியிருந்தனர் வனத்தில் விலங்குகளை வேட்டையாடி தின்று வாழ்ந்து வந்தனர் அண்ணனை ஓய்வில் வைத்துவிட்டு தங்கை வேட்டையாடி வருவாள் இருவரும் உண்பார்கள் தங்கையை ஓய்வில் வைத்துவிட்டு அண்ணன் சென்று வருவான் இவ்வாறாக குழந்தைகள் வளர்ந்தனர் பெரியவர்கள் ஆகினர் ஒரு நாள் அண்ணா இன்று நான் சென்று வேட்டையாடி வருகிறேன் என்று சொல்லிவிட்டு நீலி புறப்பட்டுச் சென்றாள் அந்த சமயத்தில் அந்த ஊரில் வாழ்ந்து வந்த வேளாளர்கள் ஆலயத்தின் கதவுக்காக மரம் தேடி காட்டுக்குள் வந்தனர் அவர்களின் கண்ணில் நீலன் குடியிருந்த வேப்பமரம் பட்டது உடனே அதை வெட்டி எடுத்து சென்றனர் இதனால் அந்த மரத்தில் குடியிருந்த நீலன் மாண்டான் திரும்பி வந்த நீலி வெப்பமரத்தை காணாது தவித்தாள் மரத்தை வெட்டி தன் அண்ணனை கொன்றது அந்த ஊரின் வேளாளர்கள் என்பதை அறிந்தாள் இந்த ஊரிலுள்ள அத்தனை வேளாளர்களையும் அழித்து இந்த ஊரை நாசம் செய்வேன் என சபதம் செய்தாள் தன் பிறவியில் தன்னை கொன்றவனை பழிவாங்க அந்த வனத்திலேயே காத்திருந்தாள் இன்னொரு புறம் காவிரிப்பூம்பட்டினத்தில் பெரும் வாணிப செட்டி ஒருவனுக்கு வேதியன் மகனாக பிறந்தான் அவனுக்கு முற்பிறவியை பற்றிய ஞானம் இல்லை அவனுக்கு ஆனந்த செட்டி என்று பெயரிட்டு வளர்த்து வந்தார்கள் குழந்தைக்கு ஜாதகம் கணிக்கும்போது ஜோசியன் எச்சரிக்கைகளை கொடுத்தான் எக்காரணம் கொண்டும் உன் மகன் வியாபார நிமித்தமாக தென்திசை நோக்கி செல்லக்கூடாது எந்த காரணம் கொண்டும் வெளியூரில் தங்கக்கூடாது அவ்வாறு தங்க நேர்ந்தால் ஏதேனும் சிவாலயத்தில் தங்க வேண்டும் ஒரு பெண்ணால் அவன் உயிருக்கு ஆபத்து உள்ளது என்று சொன்னான் இதனால் ஆனந்த செட்டியை தென் திசை அனுப்பாமல் வெளியூரில் தங்க வைக்காமல் வளர்த்து வந்தார்கள் அவனும் வளர்ந்து பெரியவனானான் வாணிபத்தை தானே நடத்த தொடங்கினான் சில சமயங்களில் வெளியூரில் தங்க போது தந்தை தடுத்துவிடுவதை கண்டு துன்புற்றான் அறிந்து வியந்தான் அவனால் அதை ஏற்றுக்கொள்ள இயலவில்லை எனவே ஓர் மந்திரவாதியிடம் சென்று இதை பற்றி கூறினான் மந்திரவாதியும் ஒரு மந்திர கத்தியை கொடுத்து இந்த கத்தி உன் இடுப்பில் இருக்கும் வரை உன்னை யாராலும் கொல்ல இயலாது என்று சொல்லி அனுப்பி வைத்தான் இதனால் பல பகுதிகளுக்கும் சென்று வணிகத்தை பார்க்கலானான் ஆனந்த செட்டி அவனுக்கு எதுவும் நேரவில்லை எல்லாம் மந்திர கத்தியின் மகிமை என்று எண்ணிக்கொண்டான் விதியும் சிரித்தது அன்று அவன் தென் திசை நோக்கி செல்ல வேண்டிய கட்டாயம் வந்தது தந்தை தடுத்தார் ஆயினும் மந்திர கத்தியை காட்டி தந்தையிடம் அனுமதி பெற்றான் தந்தையும் எந்த பெண்ணையும் ஏறிட்டு பார்க்காது சென்று வா என்று கூறி அனுப்பி வைத்தார் தென் திசை நோக்கி வந்து கொண்டிருந்தான் அவன் வந்து கொண்டிருந்த திசையில்தான் அவனை பழிவாங்க காத்திருந்தாள் நீலி கானகத்தில் அவன் சென்று கொண்டிருக்கும் போது எதிர்பட்டாள் நீலி செவ்வாடை அணிந்து கையில் வெற்றிலை தாம்பூலம் எடுத்துக்கொண்டு நீலியானவள் ஆனந்த செட்டியை எதிர்கொண்டாள் அடர்ந்த வனத்தில் செவ்வாடை அணிந்த பெண்ணை கண்டதும் அதிர்ச்சியுற்றான் செட்டி மனத்தில் ஜோசியனின் எச்சரிக்கை நிழலாடியது காட்டு வழி போகும் வாணிபரே வந்து தாம்பூலம் எடுத்துக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் என்று அழைத்தாள் அவளை தவிர்த்து விட்டு ஊருக்குள் நுழைந்தான் ஆனந்த செட்டி அவன் கையில் மந்திர கத்தி இருந்ததால் நீலியால் அவனை நெருங்க இயலவில்லை இதற்குள் மாலை ஆகிவிட்டது நீலியானவள் வனத்தில் அவள் சாட்சியாய் விட்டு சென்ற கள்ளிமரத்தை மரத்தை குழந்தையாக மாற்றி அவனைத் தொடர்ந்து ஊருக்குள் சென்றாள் அத்தான் அத்தான் என்னை விட்டு எங்கே செல்கின்றீர்கள் யாரடி உனக்கு அத்தான் போ அந்த பக்கம் என்று சொல்லிவிட்டு சென்று கொண்டிருந்த அவனை நோக்கி கண்ணீருடன் ஓடிக்கொண்டிருந்தாள் நீலி இதற்குள் ஊரில் சிலர் பார்த்துவிட்டு என்ன செய்தி என்று வினவ இவர் என் கணவர் இது என் குழந்தை குழந்தை பிறந்ததும் எங்களை தனியாக விட்டுவிட்டு ஓடி வந்துவிட்டார் நானும் அவரை தொடர்ந்து ஓடி வருகின்றேன் என்றாள் நீலி அவனை தடுத்த ஊரார் பஞ்சாயத்தை கூட்டினர் பஞ்சாயத்தாரின் விசாரணையில் அவள் தனது மனைவி என்று சொன்னதை மறுத்தான் ஆனந்த செட்டி மனதுக்குள்ளோ ஜோசியன் சொன்ன செய்திகள் நிலாடி கொண்டிருந்தன ஆனால் நீலியோ சத்தியம் செய்தாள் இவர் என் கணவர் என்பது சத்தியம் வேண்டுமானால் என் பிள்ளையை விடுகின்றேன் அதனிடம் அப்பா யார் என்று கேளுங்கள் அது சொல்லும் என்று சொல்லி தனது குழந்தையை இறக்கிவிட்டாள் குழந்தையும் அப்பா என்று அழுதபடியே ஆனந்த செட்டியை நோக்கி ஓடியது அவன் மிரண்டான் மறுத்தான் ஊராரோ நம்பவில்லை பெண்ணுக்கு அநீதி செய்யாதே என்று அறிவுறுத்தினார்கள் அவனோ தன் தந்தை தாயை அழைத்து வருவதாக கூறினான் மறு விசாரணையை காலையில் வைத்துக் கொள்ளலாம் இரட்டிவிட்டது இன்று இரவு நீங்கள் இந்த ஊரில் தங்கியிருங்கள் காலையில் விசாரிக்கலாம் என்றார்கள் பஞ்சாயத்தார் Милио? என்னையும் குழந்தையையும் இவரிடம் தனியாக விட்டு செல்கின்றீர்களே இவரிடம் ஒரு கத்தி உள்ளது அதை வைத்து என்னை கொன்று விடுவார் என்று சொல்லி மேலும் அழுதாள் அவனை சோதனை செய்த பஞ்சாயத்தர் அவனிடமிருந்த கத்தியை பிடுங்க அவர்கள் மூவருக்கும் ஒரு வீட்டை கொடுத்து அங்கு தங்க சொன்னார்கள் ஜோசியன் சொன்னதெல்லாம் நடந்ததை எண்ணி ஆனந்த செட்டி பயந்து போனான் இன்றிரவு அவள் என்னை கொன்று விடுவாளே என்று பயந்தபடியே அவளோடு சென்றான் நள்ளிரவு நீலி அவனை எழுப்பினாள் அவனது முன் ஜென்மத்தை அவனுக்கு நினைவூட்டினாள் அவன் கதரக் கதற அவன் வயிற்றைக் கிழித்து அவனைக் கொன்றாள் அவன் குடலை மாலையாக அணிந்து கொண்டு ஓலமிட்டாள் தான் சபதம் செய்தபடி முற்பிறவியில் தன்னை கொன்ற வேதியனை இப்பிறவியில் பழிவாங்கிய மகிழ்ச்சியில் திளைத்தாள் தன் அண்ணனை கொன்ற இந்த ஊரின் வேளாளர்களை தான் பழிவாங்க வேண்டும் என்று சபதம் செய்தது நினைவுக்கு வந்தது அந்த ஊரையே எரித்து நாசம் செய்தாள் ஒரே ஒரு வேளாளர் மாத்திரம் தப்பிவிட்டார் அவர் அதிகாலையிலேயே எழும்பி வயலுக்கு சென்றுவிட்டதால் ஊரை எரித்த நெருப்பிலிருந்து தப்பிவிட்டார் நீலே இதை அறிந்தாள் அவரை பழிவாங்க இடைச்சிறுமி உருவம் கொண்டாள் அதிக வேளையில் வயலுக்கு சென்றாள் தலையில் மோர்பானை வைத்திருந்தாள் அதில் விசத்தை கலந்திருந்தாள் ஐயாவே வெயிலு அதிகமாக இருக்கின்றது கொஞ்சம் மோர் இருந்துங்கள் என்று சொல்லி அவருக்கு கொடுத்து அவரையும் கொன்றாள் இப்படியாக நீலியானவள் தான் செய்த சபதங்களை நிறைவேற்றி வனத்தில் ரத்து வெறியுடன் திரிந்தாள் அதே வெறியுடனே அவள் முப்பந்தல் என்னும் இடத்திற்கு வந்து நிலை கொண்டாள் நீலியின் ஆவேசம் அதிகமாக இருந்ததால் சுற்றியுள்ள பகுதியின் மக்கள் தொந்தரவுக்கு ஆளானார்கள் அவளை எதிர்த்து ஒன்றும் செய்ய இயலாது ஏனெனில் அவள் ஈசனிடம் வரம் வாங்கியவள் அல்லவா எனவே அவளை பணிந்து அவளுக்குரிய சாந்திகளை எல்லாம் செய்து அவளை தெய்வமாக்கினர் அவளே இசக்கி என்னும் பெயரில் முப்பந்தலில் நிலை கொண்டாள் தன்னை நாடி வருவோர்க்கெல்லாம் அவர்களுக்கு வேண்டியதை இறைவனிடம் வேண்டி வரமாக தந்து கொண்டிருக்கின்றாள் இசக்கி வனத்தில் ஓடியாடிய இடங்களிலெல்லாம் அவளால் அருள் பெற்றோர் பலர் உண்டு அவர்கள் அந்த இடங்களிலேயே அவளுக்கு ஆலயம் கட்டி வழிபாடுகள் நடத்தி வருகின்றனர் ஆயினும் மூலப்பதியாக முப்பந்தல் சென்று இசக்கியை வழிபடுகின்றனர் முப்பந்தலை பற்றி மூவேந்தர்களும் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு கொண்டிருந்த காலத்தில் அவ்வை பாட்டி தலையிட்டு அவர்களுக்குள் சமரசம் செய்து வைத்தாள் அவர்கள் மூவரும் அமர்ந்து பேசிய இடம்தான் முப்பந்தல் இப்பதியானது வள்ளியூரிலிருந்து நாகர்கோவில் செல்லும் வழியில் உள்ளது வாய்ப்பு கிடைக்கையில் ஒரு முறை சென்று வழிபட்டு வாருங்கள் இசக்கியம்மனின் கதையைக் கேட்ட அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள்